ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, மற்றவர்களிடம் நான் அன்பாக இருக்கிறேன், ஆனால் யாருமே என் மீது அன்பாக இல்லை. நான் ஏதோ ஒரு விஷயம் செய்தாலும் அதை குறையாகத்தான் பார்க்கிறார்கள். நான் யாரிடமும் எந்த ஒரு குறையாகவும் பேசவில்லை, கள்ள கபடமாகவும் நடந்து கொள்ளவில்லை. என் மனதில் என்ன படுகிறதோ அதை பேசுகிறேன், என்ன தோன்றுகிறதோ அதை செய்கிறேன். அதுதான் நான். ஆனால் என்னிடம் எல்லாருமே தவறாகவே, நான் எதுவுமே வெளிப்படையாக பேசாமல் கவுடாகவே இருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். தங்கமே, நான் ஒன்று சொல்கிறேன், நீ கவலைப்படுகிறாய், அதற்காக ஒன்று சொல்கிறேன். தங்கமே, மற்றவர்கள் பேசுகிறார்களே என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தால், யோசித்து கொண்டே இருந்தால் வேறு எந்த ஒரு விஷயத்தையும் நம்மால் செய்ய முடியாது. எப்பேற்பட்டவர்கள் உன் மனதை காயப்படுத்தினாலும் பரவாயில்லை என்ற நகர்ந்து செல். நிச்சயமாகவே அவர்கள் பேசிய அனைத்துமே மறந்துவிடும். யாருக்கும் தேவையில்லாமல் உன் மனதில் இடம் கொடுக்காதே. உன்னுடைய வாழ்க்கையானது மிக பிரகாசமானது. தேவையில்லாமல் ஒருவருக்கு இடம் கொடுக்கும் பொழுது அவர்கள் என்ன பேசினாலும் மனம் காயப்படும். யார் பேசினாலும் காயப்படக்கூடாது, அவர்கள் பேசியது நினைக்கக்கூடாது என்று நீ நினைத்தால் யாராக இருந்தாலும் ஓரமாக வைத்துக்கொள். யார் எதை பேசினாலும் காதில் வாங்காமல் உன்னுடைய வேலையை செய்தால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த வாராகி இருக்கிறேன், அதை நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். எந்த ஒரு கவலையும் இருந்தால் என்னிடம் சொல், அதற்கான தீர்வையும் மருந்தையும் நான் உனக்கு போடுகிறேன். தேவையில்லாமல் யாருக்கும் எந்த ஒரு இடத்தையும் உன் மனதில் தராதே. உனக்காக நீ வாழ்ந்து வா, நிச்சயமாக நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருக்கேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.